V S N அகாடமியின் TNPSC Tamil ரிவிஷன்ல வல்லினம் மிகா இடங்கள் பார்க்கலாம். அது இது என்னும் சுட்டு பெயர்களுக்கு பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு இது பாடம். அவை இவை என்னும் சுட்டு சொற்களின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு அவை பறந்தன. எது எவை என்னும் வினா பெயர்களுக்கு பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு எவை தவறுகள். ஆ ஏ ஓ எனும் வினா எழுத்துக்களுக்கு பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு அவனே சிரித்தான், அவனா சிரித்தான். நெக்ஸ்ட் எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. மலர் பூத்தது. மூன்று ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. கபிலரோடு பரணர். விழித்தொடரில் வல்லினம் மிகாது. அண்ணா போ. பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. தைத்த சட்டை. நெக்ஸ்ட் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. வரும்படி சொன்னார். வியங்கோள் வினைமுற்றில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு வாழ்க தமிழ். இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாது. தமிழ் கற்றார். வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வளர்பிறை. நெக்ஸ்ட் எட்டு பத்து தவிர மற்ற எண்ணு பெயர்களில் வல்லினம் மிகாது. ஒரு புத்தகம், இரண்டு புத்தகம். நெக்ஸ்ட் உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு இரவு பகல். சால தவ தட குல தவிர மற்ற உரிச்சொற்களில் வல்லினம் மிகாது. உருப்பொருள். அடுக்கு தொடரில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு வருக வருக. இரட்டை கிளவியில் வல்லினம் மிகாது. சலசல. நெக்ஸ்ட் நிலைமொழி உயர்திணையாய் வரும் இடங்களில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு தொண்டர் படை.